ஊட்டி மலர் கண்காட்சியில் சின்ன புல்லில் ஆரம்பித்து பெரிய மரங்கள் வரைக்கும் பூக்கக்கூடிய பூக்களை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் நாம் இப்போது கண்ணை கூசுகிற வெயிலுக்கு இதமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒரு சின்ன பூவிலிருந்து பெரிய பூக்களோட தொகுப்பை கண்காட்சியாக நீங்கள் பார்க்குறீங்களா? பூக்களுக்கு பூ, மலர், நறுவி அப்படின்னு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. பூ, மலர் ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. மலர் அப்படின்னா மலரும் பூ, பூ அப்படின்னா மலர்ந்த பூ. ஒரு செடியில் மொட்டு விட ஆரம்பித்ததுலேருந்து பூ பூத்து காய்ந்து கீழே கொட்டுற வரைக்கும் பல பருவநிலை பெயர்களை கொண்டிருக்கு. அரும்பு, நனை, முகை, மொக்குள், முகிழ், மொட்டு, போது, மலர், பூ அல்லது அலர், வி, பொதும்பர், பொம்மல், செம்மல். இந்த கண்காட்சி உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகிழ்வோம், மகிழ்விப்போம்.